சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தின் கூரைக்கு பொற்கூரை வேய்ந்தவர் யார்? ஏ முதலாம் ராஜராஜன், பி முதலாம் பராந்தகன், சி முதலாம் ராஜேந்திரன், டி முதலாம் நரசிம்மவர்மன். விடை பி முதலாம் பராந்தகன். சிம்ம விஷ்ணுவின் மகன் யார்? ஏ நரசிம்மவர்மன், பி முதலாம் மகேந்திரவர்மன், சி பரமேஸ்வரன், டி நந்திவர்மன். விடை பி முதலாம் மகேந்திரவர்மன். மதுரை கொண்டான் என்று புகழப்பட்டவர் யார்? ஏ முதலாம் ஆதித்யா, பி முதலாம் ராஜராஜன், சி இரண்டாம் ராஜராஜன், டி முதலாம் பராந்தகன். விடை டி முதலாம் பராந்தகன். கீழ்காண்பவர்களுள் துருக்கிய ஆதிக்கத்தை இந்தியாவில் தோற்றுவித்தவர் யார்? A Qutbuddin Aibak, B Iltutmish, C Balban, D Ghiyasuddin Muhammad. விடை ஏ குத்புதீன் ஐபக். சங்ககால நூல்களில் மதுரை காஞ்சி எனும் நூலை எழுதியவர் யார்? A Nakkeerar, B Mangudi Marudhanar, C Ilanthiraiyan, D Nedunkilli. The answer is B Mangudi Marudhanar. இடைக்கற்காலத்தின் காலம் எது? ஏ கிமு பத்தாயிரம் முதல் கிமு நாலாயிரம் வரை, பி கிமு ஒன்பதாயிரம் முதல் கிமு நாலாயிரம் வரை, சி கிமு எட்டாயிரம் முதல் கிமு நாலாயிரம் வரை, டி கிமு ஏழாயிரம் முதல் கிமு நாலாயிரம் வரை. விடை சி கிமு எட்டாயிரம் முதல் கிமு நாலாயிரம் வரை. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் ஹரப்பா தொல்பொருள் சிதிலமடைய காரணம் என்ன? ஏ நிலநடுக்கம், பி நிலச்சரிவு, சி வெள்ளம், டி ரயில் பாதையை அமைக்க இங்குள்ள கற்கள் பயன்படுத்தப்பட்டன. விடை டி ரயில் பாதையை அமைக்க இங்குள்ள கற்கள் பயன்படுத்தப்பட்டன. இந்திய சுதந்திர கட்சி எங்கு தொடங்கப்பட்டது? A India, B Tokyo, C Bombay, D Madras. விடை பி டோக்கியோ. லாலா லஜபதி ராயால் எழுதப்பட்ட நூலின் பெயர் என்ன? A Unhappy India, B Discovery of India, C Gitanjali, D Maharatam. விடை ஏ அன்ஹாப்பி இந்தியா. அனைத்திந்திய கிலாபத் மாநாடு எந்த ஆண்டு எங்கு நடைபெற்றது? ஏ டெல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏடி, பி பம்பாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏடி, சி கல்கத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏடி, டி மெட்ராஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏடி.
விடை ஏ டெல்லி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏடி. ஆர் டி பானர்ஜி என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கண்டறியப்பட்ட நகரம்? A Mohenjodaro, B Harappa, C Lothal, D Kalibangan. விடை ஏ மொஹஞ்சதாரோ. கீழ்கண்ட சீக்கிய குருக்களில் அவுரங்கசீப்பினால் கொலை தண்டனை விதிக்கப்பட்டவர் யார்? A Guru Nanak, B Guru Arjun, C Guru Hargobind, D Guru Tegh Bahadur. விடை டி குரு தேக் பகதூர். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ராமகிருஷ்ணா மிஷனை தோற்றுவித்தவர் யார்? ஏ ராமகிருஷ்ண பரமஹம்சர், பி தயானந்த சரஸ்வதி, சி விவேகானந்தர், டி ஸ்ரீ அரவிந்தர். விடை சி விவேகானந்தர். முதன் முதலில் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட குப்த அரசர் யார்? ஏ முதலாம் சந்திரகுப்தர், பி இரண்டாம் சந்திரகுப்தர், சி சமுத்திரகுப்தர், டி ஸ்ரீகுப்தர். விடை பி இரண்டாம் சந்திரகுப்தர். விவேகானந்தர் ராமகிருஷ்ண மடத்தை தொடங்கிய ஆண்டு எது? ஏ கிபி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, பி கிபி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, சி கிபி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு, டி கிபி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. விடை ஏ கிபி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஜெய்ஹிந்த் என்ற வாழ்த்து முழக்கத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஏ சுபாஷ் சந்திரபோஸ், பி மகாத்மா காந்தி, சி விவேகானந்தர், டி அரவிந்த் கோஷ். விடை ஏ சுபாஷ் சந்திரபோஸ்.